சுவாமி வந்து மூலவர் வந்து mangalanathar பெருமான். சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, சுயம்புனா தன்னை தானே உருவாக்கி கொண்டார். மாணிக்கவாச பெருமானால் பாடல் பெற்ற ஒரு சத்திரம். திருவாசகத்துல நேத்திரம் நற்பம்னு 50 பாடல் இங்க வந்து சுவாச திருப்பதிகம் பாடியிருக்காரு. தாழம்பூ சாத்தி வழிபடக்கூடிய ஒரு சிவசுவாமி. சுவாமிக்கு தாழம்பூ சாத்தி வழிபட மாட்டாங்க. திருவண்ணாமலை அடிமுட்டை தேடினால பிரம்மாவுக்கும் தாழம்புக்குமான சாபம் கொடுக்கப்படுது. அதற்கு மாத்திரம் பிரம்மாவுக்கு திருப்பனந்தாளையும் தாழம்புக்கு உத்தரவாசம் ஏற்படுறதுனால தாழம்பு எப்ப சாத்தி வழிபடுமோ நம்ம செய்த பாவங்களுக்கு உடனே நிவர்த்தி ஆகும் சொல்லப்படுது. சுவாமி வந்து முக்தி மூணு முதல் uthirakosamangai வள்ளல் அப்படிங்கிறார் மாணிக்கவாச பெருமானுக்கு. தரிசனம் பண்ண அனைவருக்குமே முக்தி கொடுக்கிறார், மறுபிறப்பு அளிக்கப்படுது அப்படிங்கிறார் மாணிக்கவாச பெருமான். வள்ளல்னா எதுவுமே பார்க்காம கொடுக்கணும் வள்ளல். நீங்க எவ்வளவு பெரிய சிவாலயத்துக்கு போனாலும் பாவ புண்ணிய கணக்குப்படிதான் உங்களுக்கு பிறப்பு அளிக்கப்படுது. அந்த கணக்கே கிடையாது. தரிசனம் பண்ண அனைவருக்குமே பிறப்பு வந்து முக்தி கொடுக்கிறதா மாணிக்கவாசகர் குறிப்பிட்டாரு. சுவாமிக்கு வந்து ஒரு சொந்த ஊர் ஒன்று இருக்கிறனால uthirakosamangai அப்படிங்கிறாரு. கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் பூமியில uthirakosamangai. தாதாடு முந்திர சத்தா நம்மையாள் மாதாடு பாகத்தான் வாழ்வதியின் கோதாட்டி பக்தர்லாம் பார்ப்பன் சிவபெருமான் கொண்டாடும் uthirakosamangai. கைலாயத்துக்கு நிகரான ஒரு ஸ்தலம் இந்த பூமியில இருக்கிறனால் அது uthirakosamangai தான் மாணிக்க வாசகர் உத்தரவாசகம் இருக்கிறாரு. மூன்று உலகுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய சிவபெருமான் உத்தரகோசமங்கையில இருக்கிறதா வியர் மூ உலகுக்கும் ஒரு தலைவராக உத்தரகோசமங்கை அரசே அப்படிங்கிறாரு. மண்டோதரி வந்து இங்க தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் ராவனை திருமணம் செய்ய அருள் செய்தவர் மங்கள பெருமான். மண்டோதரிக்கு பேரொரு இன்பம் அளித்த பெருமான் மாணிக்கவாசகர் திருப்பதி வர்றாரு. கல்வெட்டு குறிப்போடு மண்டோதரி தரிசனம் பண்ணதா இங்க எடுத்திருக்காங்க. அதனால ராமாயணத்துக்கு முற்பட்ட ஒரு சிவாலயனால இங்க நவகிரகங்கள் கிடையாது. சூரியன் சந்திரன் வழிபாடு இயற்கை வழிபாடு மட்டும்தான். ஏன்னா நம்மளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் பசுபதியார் உயிர்களின் தடை லிங்க வழிபாடு மட்டும்தான் படிக்கிறது தான். சூரியன் சந்திரன் மரம் செடி கொடி இயற்கை இந்த ஆதி காலத்துல இயற்கையை மட்டும்தான் வழிபட்டு இருந்தோம். இங்கே இயற்கை வழிபாடு முடிச்சு ராமபிரான் தேவனத்தினால் நவகிரக வழிபாடுக்கு பிறகு ஆதிசங்கர சைவ வழிபாடு கொண்டு வர இது அதற்கு முற்பட்ட ஆலயனால இங்க நவகிரகங்கள் வழிபாடுக்கு எடுத்துக்கிறது கிடையாது. அம்பாள் வந்து இங்க magaleshwari. uthirakosamangai ஊர் வந்து அவனுக்காண்டி ஏற்பட்ட பேர் தான். உத்தரவனா உபதேசம் மோசம்னா ரகசியம் மங்கேனா பிரணமதி சுவாமி அம்பாளுக்கு ரகசியம் உபதேசத்தால uthirakosamangai. அதனால அம்பாள் ஜெபமாலை ஏந்தி பத்ம தாமரைப்படுத்த இருப்பா. லட்சுமி சரஸ்வதி பீடத்துல இருக்கிறனால இந்த 20 பலனை அம்பாள் magaleshwari இங்க தரக்கூடியவர்கள். நடராஜர் வந்து மர நடராஜர். எல்லாத்தையும் லிங்க வழிபாடு மூலமூர்த்தி ஆக்கியப்பட்டிருக்கும். இங்க லிங்க வழிபாடு அருவுருவா ஒரு மூலமூர்த்தி, நடராஜரா உருவமா ஒரு மூலமூர்த்தி, ரெண்டு மூலமூர்த்தி ஒரு சேர அமர்த்த ஸ்தலம் மட்டும்தான். ஏன்னா சிதம்பரத்துல வந்து நடராஜர் வந்து பிரதான உற்சவமூர்த்தி தான். இங்க என்னைக்கு சடங்கை விட்டு ஆணை திரும்புக்கு ஆறுதலாக்கி வெளியே வராங்க, அவர் வந்து பிரதான உற்சவமூர்த்தி. அங்கேயே லிங்க வழிபாடு தான் மூலமூர்த்தி அமைக்கப்பட்டிருக்கு. மூலட்டாக லிங்கத்தை நோக்கி தான் வியாக்கரபாதம் தமிழ் பதஞ்சலியும் தில்லை வாய்ப்பு பண்ணி அம்பலத்துல வெட்ட வெளியில ஆனந்த தாண்டவம் ஆடுறது. இங்க வர்றாரு. ஆனந்த தாண்டவம் ஆடுவதற்கு முன்னாடி அம்பாளுக்காண்டி அறையில ரகசிய தாண்டவம் ஆடுறாரு. அம்பாளுக்கு மட்டுமே திருநாமத்தை ரகசியமா அறையில காட்டுறதுனால சந்தனத்துக்கு ரகசியமா மறைப்பொருளாவே இங்க இருக்கிறார். சொல்றது மார்கழி மாசம் ஆறுதலா மட்டும்தான் வருஷத்துல ஒரு நாள் அபிஷேகம். அன்னைக்கு மட்டும் சந்தன கடையை போட்டு வர திருநேரம் தரிசனம் பண்ணலாம். கரதுருச்சம் வந்து இங்க வந்து 3000 வருஷம் முற்பட்ட மரம் தொழில்துறை ஆய்வு சொல்லியிருக்காங்க. மரம் உயிர் போடு சீசனை காய் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. வியாசனுடைய பாதுகை இங்கே பூஜை வச்சிருப்பாங்க. காக்க மாணிக்க வாசகமா சிவபெருமான் குருவா இருந்து அந்த இடத்துல. இப்ப அருணகிரிநாதர், மாணிக்கவாச பெருமான், ராமண மண்டலி, வேதவியாசர், காக்க குடும்பர் இவங்கெல்லாம் வந்து வழிபட்ட ஒரு சிவத்தல வழிபட்டவனுக்கு முக்கிய ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கிறதா மாணிக்கவாசன் ஆதி சோலை முதல் சோலை இருக்கு.
Thank you.